ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி விளந்த வெண்டைக்காய் கறி, முருங்கைக்கீரை, மாங்காய் போட்ட கடையல், சூப்பரான ஒரு சாப்பாடு. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு துவரம்பருப்பு, ஒரு கப்பு சிறுபருப்பு எடுத்து அதை நல்லா கழுவி ஒரு குக்கரில் போட்டாச்சு. இது பாருங்கள், ஒரு மாங்காய், ருமானி மாங்காய், அந்த ஒட்டு மாங்காயில் ருமானி மாங்காய் எடுத்திருக்கேன். ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், கட் பண்ண மாங்காய், மூணு பெரிய தக்காளி, ரெண்டு புடி கருவே இந்த முருங்கைக்கீரை, நல்ல பெரிய பெரிய பொடியாக ரெண்டு புடி போட்டிருக்கேன் முருங்கைக்கீரை. இதோட ரெண்டு கட்டி பூண்டு, பூண்டு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி தேவையான அளவு மஞ்சப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு ஸ்பூன் புளி பேஸ்ட், தேவையான அளவு தண்ணி. இதை ஊற்றி நம்ம லிட்டு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மலர்ந்து வேக வெந்துருச்சு. இதை இப்போ நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம், இது வந்து வெண்டைக்காய் மசாலாவுக்கு மசாலா ரெடி பண்ணுறோம். ஒரு கைப்பிடி நிறைய வேர்க்கடலை, மூணே மூணு காஞ்ச மிளகா, ஒரு கட்டி பூண்டு தோலோடு போட்டு இதை நல்லா வெறும் கடாயில் வறுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள், இதையும் சேர்த்து எள்ளு நல்லா படப்படன்னு பொரிகிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ நல்லா ஆற வச்சு இதை அரைச்சிக்கலாம். இப்போது கீரைக்கு தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி கடுகு ஊற்றி, கடுகு பொரிஞ்சதும் சாம்பார் வெங்காயம் ஒரு புடி போட்டு நல்லா வதக்கிட்டு சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா அதை பொரித்து விட்டுறலாம். பொரித்து இப்போ தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி தண்ணியில் இப்போ வந்து மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, தனியா பொடி, கொஞ்சமாக சாம்பார் பொடி இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு இதுக்கும் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதி வரட்டும், பச்சை வாசனையெல்லாம் போகட்டும்.
நல்லா தள தளன்னு கொதிச்சு வரட்டும். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே நம்ம கடைஞ்ச கீரையில் சேர்த்துக்கலாம். சும்மா ஜம்முன்னு இருக்கும் இந்த கீரை. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். முருங்கைக்கீரையும் ரெண்டு பருப்பும் போட்டிருக்கோம், தக்காளியும் போட்டிருக்கோம், புளியும் போட்டிருக்கோம், மாங்காயும் போட்டிருக்கோம். இப்போ அவ்வளோதான், அந்த கீரை முடிஞ்சிருச்சு. இப்போ வெண்டைக்காய் கறிக்கு பாருங்கள், இந்த வே வேர்க்கடலை மசாலா நல்லா அரைச்சி பவுடராக எடுத்திருக்கேன். அதில் வந்து காஷ்மீரி சில்லி ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழம் அதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். வேறு இதில் தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது. நான் வெண்டைக்காயை கழுவி நல்லா பெரிய பெரிய துண்டாக வச்சு அது இடையில கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மசாலாவெல்லாம் அந்த வெண்டைக்காய்க்குள்ளே ஸ்டஃப் பண்ண போகிறோம். எல்லா வெண்டைக்காயிலையும் நல்லா இதுக்கு பிடிக்கிற அளவுக்கு நுழைச்சி விட்டுடலாம். இது ஒரு ரொம்ப டேஸ்டான வெண்டைக்காய், நல்ல மணமாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும். இந்த எள்ளும் வேர்க்கடலையும் அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த வெண்டைக்காய்க்கு. செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லா வெண்டைக்காயிலையும் இதை வச்சுக்கலாம். எல்லாமே ஸ்டஃப் பண்ணியாச்சு. இப்போது ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது இடையில கடிப்படும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா செவந்ததும் நம்ம இந்த வெண்டைக்காயை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா இது வதங்கணும். சாஃப்டாக வதங்குற வரைக்கும் நம்ம கம்மி அனலில் வச்சு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் இது வதக்க வேண்டியது வரும். ஏன்னா நம்ம கம்மியாக தான் வச்சுருக்கோம். நீங்கள் கம்மியாக வச்சா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் ஜாஸ்தி அடுப்பு வச்சுட்டிங்கன்னா எல்லாமே தீஞ்சி நாத்தமாக போயிடும். நீங்கள் கம்மி அடுப்பில் வச்சு இது பண்ணால் தான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும், நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். இந்த ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் எப்போ பாத் எப்போ வாங்கினாலும் வெண்டைக்காய் நீங்கள் இப்படி தான் செய்வீங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு சுவையில் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா அது வதங்கிருச்சு. இப்போ ரெடி ஆகிடுச்சி. வெண்டைக்காய் கறியும் ரெடி ஆகிடுச்சி, சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி, கீரை ரெடி ஆகிடுச்சி. சாப்பாடும் கீரையும் போட்டிருக்கேன். இப்போ வெண்டைக்காய் வைக்கிறேன். வாங்க, அருமையான சாப்பாடு எல்லாருமே சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.